நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
நமது Chettinadu பாரம்பரியப்படி Chettinadu மசாலா என்ற பெயரில் இட்லி பொடி, சாம்பார் தூள், ரசப்பொடி, இன்றைய உலகத்துக்குள்ள கறி மசாலா அனைத்தும் திருப்பூரிலிருந்து தயார் பண்ணி உலகமெங்கும் அனுப்பி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் அனைவரும் வாங்கி பயனடையுங்கள்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
நாடகத்தின் மேடை இந்த உலகமாகும், நாமெல்லாம் அதிலாடும் நடிகராவோம் என்பது கவிதை. நம் வாழ்க்கை முறையினை பிரதிபலிக்கும் வகையில் காலம் மாறிப்போச்சு என்ற தலைப்பில் நாடகம் நடிக்க வருகின்றனர் நமது உறுப்பினர்களும் மழலைகளும்.
வளர்த்த கலாவள்ளி கொடுங்க. அப்பத்தா வந்திருக்காங்க, ஐயா வந்திருக்காங்க, பேர பிள்ளைகள்லாம் வந்திருக்காங்க.
எல்லாருக்கும் இனிய மதிய வணக்கம். நம்ம நாடகத்தின் தலைப்பு காலம் மாறி போச்சு. அந்த காலத்துக்கும் இந்த காலத்திற்கும் இருக்கும் சில வித்தியாசங்களை பார்ப்போம். காட்சி 1, விருந்தினர் வருகை. அந்த கால குடும்பம் சேதுராமன் செட்டியார் வீடு. ஐயா சேதுராமன், மகன் ராமநாதன் கணக்கு எழுதுகிறார்கள். பாட்டி தில்லையாச்சி வெத்தலை இடிக்கிறார். மருமகள் மீனா அடுப்படியில் சமைக்கிறாள். அப்பத்தா சாலியாச்சி பூ கட்டுகிறார்கள். குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். விருந்தினர்களாக தேனப்பன் மெய்யம்மை குடும்பத்தார்.
ஒரு குடம் தண்ணி ஊத்தி ஒரு பூ பூத்துச்சான், ரெண்டு குடம் தண்ணி ஊத்தி ரெண்டு பூ பூத்துச்சான், மூணு குடம் தண்ணி ஊத்தி மூணு பூ பூத்துச்சான். வாங்க வாங்க வாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்பத்தா யாரோ வந்திருக்காங்க. அப்பத்தா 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 யாரோ வந்திருக்காங்க. அப்பத்தா.
அப்படியா? இருங்கப்பா, இந்த வர்றேன். ஆத்தா மெய்யம்மா வாத்தா வாப்பச்சி வாங்க, பேரன் பேத்திலா.
ஆமா ஐத்த, ஆமா ஐத்த. ஆமா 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 ஐத்த.
என்ன ரொம்ப நாள் ஆச்சு, இவ்வளோ நாள் கழிச்சு இப்பதான் வந்திருக்கிய.
ஆமா ஐத்த.
உட்காருங்கப்பா, உட்காருங்க.
ஐத்த உங்களுக்கு பிடிக்கும்னு முறுக்கும் மனோல செஞ்சுட்டு வந்தேன்.
எதுக்காத்தா இவ்வளவு முறுக்கும் மனோளமும் இவ்வளவு கொண்டு வந்திருக்க?
பரவாயில்ல, இருக்கட்டும் ஐத்த.
சரி, பேரன் பேத்திக்கும் கொடுப்போம். இன்னைக்கு மகளிர் சங்கத்துல எல்லாருக்கும் கொடுத்துடலாம். ஏத்தா மீனா இங்க வா.
வரேங்க ஐத்த.
இந்த சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்க, போய் வாங்கன்னு கேளு.
வாங்க ஆச்சி, வாங்க ஐத்த.
ஆமா ஆமா, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா?
இந்த முறுக்கு மனோளெல்லாம் கொண்டாந்துருக்காங்க, சாயங்காலமா பிள்ளைகளுக்கெல்லாம் எடுத்து கொடு.
சரிங்க ஐத்த.
ஏப்பா பெரியவனே, உங்க ஐயாவையும் உங்க அப்பச்சியும் போய் கூப்பிடு, சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்க.
ஐயா, உங்களையும் அப்பாவையும் அப்பத்தா கூப்பிட்டாங்க. வீட்டுக்கு யாரோ வந்திருக்காங்களாம்.
இந்த வந்துடுறோம்ப்பா. வாங்க வாங்க. வாத்தா மெய்யம்மா, பாப்பா தேனப்பா, எல்லாம் சௌரியம் தானே?
ஆமா அம்மா. ஆமா ஆமா ஆமா, சௌரியமா இருக்கும்.
பிள்ளைங்களா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
வாங்க ஐத்தியாண்டி, வாங்க அண்ணே, வாங்க.
ஆமா ஆமா.
சௌரியமா வாங்க.
அம்மா உகத பெரிய தானா?
ஆமா, இவன் தான் நம்ம பெரிய தம்பி ராமநாதன்.
ஆ சரி
சின்னவன் தான் மலேயாவில் இருக்கான்ல சோமு.
சரி.
இது என் மகமண்டி மீனா, இது பேரம்பேத்தி. இந்தாங்க நீங்களே சொல்லுங்க.
இதுதான் உங்க ஐத்த பேரிட்டவ விசாலாட்சி.
சரி.
இவன் தான் என் பேரிட்டவன் சேதுராமன். இவன் அவங்க ஆயா பேரிட்டவன் ஏகம்மன். இது அவங்க ஐயா பேரிட்டவன் ராம் பழனியப்பன்.
சரி சரி. சரி அம்மா.
இது நம்ம கடைக்குட்டி கல்யாணி.
சரி.
இவங்களுக்கும் என் நாட்டம் 5 பிள்ளைங்க தான் தா. 2 அரசும் 3 பொம்பளை பிள்ளைகளும்.
சரி அம்மா, சரி அம்மா.
நம்மளை பத்திலாம் சொல்லிட்டீங்களே, இவங்களை பத்தி யார் நீங்க எங்களுக்கு சொல்லவே இல்லையே.
தம்பி, உங்க அப்பத்தாவோட சின்னத்தா பேத்தி, எனக்கு அம்மா முறை. நீங்க எல்லாரும் பெரியப்பச்சி பெரியத்தான்னு கூப்பிடணும், சரியா?
பரவாயில்ல, பிள்ளைங்க எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க.
ஆச்சி, உங்க பிள்ளைங்க பேரெல்லாம் என்ன?
மகன் பேரு வருண் கருப்பையா, மக மகாலட்சுமி.
சரி,
வாங்கப்பா.
ஆமா ஆமா, எல்லாரும் நல்லா இருக்காங்க.
பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கா?
வாங்க விளையாட போலாம்.
போ, விளையாடு போ.
அண்ணே, நம்ம கடை எங்கண்ணே இருக்கு?
சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் தாப்பா இருக்கு.
அப்படியா?
ஆ,
சரி, அடுத்த வாரம் அந்த பக்கம் வரும்போது நான் வரேன்.
நல்லா வாங்க. உங்க வட்டி கடையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கண்ணே, நல்லா போயிட்டு இருக்கு.
சரி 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 சரி.
ஏஞ்சல் சாலா, இந்த கணக்கு ரூம் பூட்ட வரல. நான் போய் இந்த கொல்லனை பார்த்து ஒக்குட வர சொல்லிட்டு வரேன்.
கொல்லப்பட்ட போறேன்னு அங்கேயே போய் உட்காந்துட்டாதீங்க. போனா வந்தாலும் வந்து சேருங்க.
வந்துடுறேன் வந்துடுறேன்.
காட்சி 1 நிறைவடைகிறது. காட்சி 2, இந்த கால குடும்பம். கௌதம் பிரியா குடும்பம், சென்னை. கௌதம் லேப்டாப்பில் வேலை பார்க்கிறார், work from home. Priya and kids ஆளுக்கு ஒரு மொபைல் ஃபோன் பார்க்கிறார்கள்.
மா, யாரோ கெஸ்ட் வந்திருக்காங்க.
வாங்க உட்காரு. யாருன்னே தெரியலையே இவங்க. ஏங்க யாரோ வந்திருக்காங்க, உங்கள் சொந்தக்காரங்கன்னு நினைக்கிறேன். யாருன்னு தெரியல. ஹாலில் உட்கார வச்சிருக்கேன், வாங்களேன்.
யாருன்னு தெரியலன்ற, அப்புறம் நடு வீட்டில் உட்கார வச்சிருக்கேன்ற. சரி வா போய் பார்ப்போம்.
வாங்க.
இந்தாடா சாக்லேட்.
வாங்க வாங்க.
ஆமா.
தம்பி சொக்கலிங்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
என்ன சொக்கலிங்கம்னு கேட்டால் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒருத்தருக்குமே தெரியலையே.
அப்புறம் எப்படி கண்டுபிடிச்சிங்க?
உங்கள் அப்பச்சிக்கு ஃபோனை போட்டு தான் உங்கள் அப்பார்ட்மெண்ட்டு நம்பரை வாங்கி வந்தோம்.
அடடே, சொக்கலிங்கம்னா யாருக்கும் தெரியாது, கௌதம்னா தான் தெரியும். என் பிள்ளைங்களுக்கே சொக்கலிங்கம்னா யாருன்னு கேட்பாங்க.
நல்லா தான் போங்க. உங்கள் பிள்ளையெல்லாம் என்ன பண்ணுறாங்க?
ஆமாம், ரெண்டு பசங்க.
ஆ.
ஃபர்ஸ்ட் சமீக்ஷா, அவ 10th படிக்கிறா.
ஓ. ஓ.
அவ கொஞ்சம் ரிசர்வ் டைப், யார்கிட்டயும் ரொம்ப பேச மாட்டா.
சரி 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 சரி.
அப்புறம் கடைக்குட்டி இவன் தான் தன்வின்.
ஓ. ஓ.
இவன் எப்பவும் செல்லு. அப்படி ஒருவேளை செல்லில் சார்ஜ் போச்சுன்னா டிவி பார்ப்பான்.
ஆ. ஓ.
மற்றபடி என்ன எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க ரெண்டு பேரும்.
ஓ, ரொம்ப ரொம்ப நல்லது.
உங்கள் பசங்க பேர் என்னாச்சு? என்ன படிக்கிறாங்க?
என் மகன் பேர் வருண் கருப்பையா, மக பேர் மகாலட்சுமி. அவன் தேர்ட் படிக்கிறான், இவன் செகண்ட் படிக்கிறான்.
ஓ,
பாப்பா சும்மா செல்லே நோண்டிட்டு இருக்காம ஆன்ட்டி கிட்ட பேசு.
கேம் விளாண்டுருக்கேம்மா, சும்மா சும்மா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
அம்மா எனக்கு ஃபோனே தர மாட்டேங்கிறாமா.
உங்க சண்டை ஓயவே ஓயாது.
எல்லா வீட்லேயும் இதே பிரச்சனை தான். ஜெயா, 4 காஃபி எடுத்துட்டு வா. உங்கள் பசங்க என்ன குடிப்பாங்க?
அவங்க ஒன்றுமே குடிக்க மாட்டாங்க.
காட்சி 2 நிறைவடைகிறது. தற்போதைய காலகட்டத்தில் அவரவர்களின் வேலைவாய்ப்பு காரணமாக தனி குடித்தனம் அமைத்து கூட்டு குடும்பம் தவிர்த்து தனி குடித்தனம் அமைத்து வாழ்க்கை வாழ்ந்து வருவது தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் நமது நடைமுறை பழக்க வழக்கங்கள் மாறாமல் நமது பிள்ளைகளுக்கு சொந்தங்களை பற்றி எடுத்து கூறி உறவு முறைகளை சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். வந்தாரை உபசரிக்கும் வாங்க வாங்க என்று அழைப்பது நமது நகரத்தார்களுக்கே உரிய தனிச்சிறப்பு. அதை நாமும் பின்பற்றுவோம். காட்சி 3. உணவு நேரம். அந்த கால குடும்பம், சேதுராமன் செட்டியார் வீடு.
ஏத்தா மீனா, ரவைக்கு என்னத்தா பலகாரம் பண்ணியிருக்க?
நீங்கள் தான் மசாலா செய்ய சொன்னீங்கல்ல அத்தை, அதனால மசாலா செய்யும் கூட இட்லி, தொட்டுக்கிறதுக்கு கதம்ப துவையலும் பச்சடியும் வச்சுருக்கேன்.
அப்படியா? ஏப்பா பெரியவனே, போயே அவங்க ஐயாவை கூட்டிட்டு வா சாப்பிட.
சாலா, தம்பி தங்கச்சியெல்லாம் கூட்டிக்கிட்டு வா. பழம், நீ போய் அப்பாவை கூட்டிகிட்டு வா.
சரிங்க அப்பத்தா. அப்பா, ஐயா உங்களை அப்பத்தா சாப்பிட கூப்பிட்டாங்க.
வந்துடுறேன்ப்பா.
வாங்க, எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம் வாங்க.
பேரண்டி, எனக்கு வந்து மசாலா செய்ய வேண்டாம்ப்பா, கஞ்சி மட்டும் இருந்தால் போதும்.
சரிங்க ஆயா.
நான் உங்க அம்மாளுக்கு பரிமாறுறேன், நீ தம்பிக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் பரிமாறு.
சரி ஐத்தா.
ஆச்சி, சாயங்காலம் எல்லாருக்கும் ஈவினிங் மசாலா பொடியா இருந்தா மகளிர் சங்கத்துக்கு எல்லாத்துக்கும். இப்ப எங்க ஃபேமிலிக்கு மட்டும்தான் செஞ்சிருக்கோம் நாங்க. ஆச்சி, நீ
ஏஞ்ச சாலா, ஏஞ்ச சாலா, எனக்கு ரெண்டு மசாலா செய்ய வையேன்.
ஏங்க ரவையில மசாலா பணியாரத்தை தின்னுட்டு எது கழிக்கிறீங்க, அப்புறம் தூக்கம் வரலையுமீங்க. போதும் போதும், ரெண்டு இட்லி வேணா வைக்கிறேன், சாப்பிடுங்க.
ஆத்தா எனக்கு ரெண்டு டீ ஆத்தா.
இந்த வர்ற பச்சி சின்ன பிள்ளைய நல்லா சாப்பிடுங்க. பேரம்பேத்தியில அவங்களுக்கெல்லாம் வேணுமா?
ஆமா பத்தா.
உனக்கு வேணுமாப்பா?
காட்சி 3 நிறைவடைகிறது. காட்சி 4, சென்னை கௌதம் பிரியா குடும்பம்.
இந்த சாப்பாடை யாரு கண்டுபிடிச்சதுனே தெரியல. 3 நேரமும் என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சே தலைவலி வந்துடுது. சரி இட்லி பண்ணலாம், அதான் ஈஸி. இட்லி சட்னி பண்ணிடலாம்.
பிரியா பிரியா வர்றாளா பாரு, ஆடி அசைஞ்சு வருவா.
வரேங்க. என்னங்க?
எனக்கு வெளியில ஒரு மீட்டிங் இருக்கு, நான் வெளியில போறேன். எனக்கு எதுவும் சமைச்சிடாத, உனக்கும் பசங்களுக்கு மட்டும் சமைச்சுக்கோ.
நல்ல வேளை இப்பயா சொன்னீங்களே, எல்லாம் செஞ்சதெல்லாம் வேஸ்டா போயிருக்கும்.
ஆமா, சமைச்ச மாதிரி. சரி சரி வரேன்.
அம்மா, நைட் என்ன டின்னர் இன்னைக்கு?
இட்லி சட்னி பண்ணலான் இருக்கேம்மா.
ஸோ அம்மா, இட்லி சட்னிலாம் வேணாம், நான் இன்னைக்கு ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணிக்கிறேன்.
எனக்கு இட்லிலாம் வேணாம், எனக்கு பாஸ்தா தான் வேணும்.
ஐயோ, எனக்கு பாஸ்தாலாம் வேணாம், நான் இன்னைக்கு ஸ்விக்கியில் தான் ஆர்டர் பண்ண போகிறேன்.
நேற்று தானேம்மா ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ண, திரும்ப இன்னைக்கு ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுறேங்கிற.
அம்மா, நேற்று வேற டிஷ், இன்னைக்கு வேற டிஷ்மா.
சரி தம்பி, உனக்கு நான் இட்லி பண்ணி தரேன், நாளைக்கு பாஸ்தா பண்ணி தரேன்.
ஆ, அக்காவுக்கு மட்டும் ஓகே சொல்லிட்டீங்க, எனக்கு ஓகே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சரி சரி சரி, சண்டை போட்டுக்காதீங்க. உனக்கு வேணுங்கிறத ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணிக்க, உனக்கு நான் பாஸ்தா பண்ணி தரேன். சண்டை போட்டு என்ன டென்ஷன் பண்ணாதீங்க.
ஓகே அம்மா.
காட்சி 4 நிறைவடைகிறது.
இன்றைய காலகட்டத்தில் வேகமான பணிச்சூழலில் இருக்கும் உலகத்தில் நாமும் வேகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதில் நமது உடல் மற்றும் உணவு பழக்க வழக்கங்களை மறந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். துரித உணவுகளை தவிர்த்து பாரம்பரிய உணவுகளை எடுத்துக்கொண்டு உண்பது சாலச் சிறந்தது. அதனினும் இன்று நாம் குடும்பத்துடன் நாள் ஒன்றிற்கு ஒரு நேரமாவது அனைவரும் ஒன்றாக அமர்ந்து அமர்ந்து சாப்பிட வேண்டும் என்று உங்களை அனைவரையும் தாழ்மையுடன் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏனெனில் அது நமது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு மிகவும் சிறந்தது. காட்சி 5, பொழுதுபோக்கு மற்றும் படிப்பு. அந்த கால குடும்பம், சேதுராமன் செட்டியார் வீடு.
அம்மா நாங்கள் ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டோம், வாங்க விளையாடலாம்.
அம்மா வர 5 நிமிஷம் ஆகும்பா. நீங்க தாயம், பரமபதம், பல்லாங்குழி எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்பத்தாட்ட போய் விளையாண்டுக்கிட்டு இருங்க.
சரிம்மா.
ஏப்பா, நேற்று அந்த மேசை மேலே தான் வச்சேன் பல்லாங்குழி இதெல்லாம், போய் பாரு, அங்கே தான் இருக்கும், எடுத்துட்டு வாங்க, எல்லாரும் விளையாடலாம்.
சரி அப்பத்தா, நாங்கள் எடுத்துக்கிறோம். அப்பத்தா, இதில் நம்ம பல்லாங்குழியையும் எண்ணி எண்ணி போடுறோம்.
பல்லாங்குழியில் நேற்றே சொல்லி கொடுத்தல்லப்பா, ஒவ்வொன்றுலையும் 5 5 முத்து போடணும், ஒன்று பிரித்து எல்லாத்துலேயும் போடணும், பகிர்ந்து போடணும். இது விளையாடுறதுனால நமக்கு முதல்ல மனக்கணக்கு வரும் தெரியுமா? அப்புறம் மனப்பக்குவமும் வரும். எதிராளி எப்படி விளையாடுறனாலும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் நம்மளும் விளையாடி வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்ப்பா.
அது மட்டுமல்ல, நம்மளுக்கு நல்ல முடிவெடுக்கிற திறமை, நிர்வாக திறமை, நம்ம வீட்டு வரவு செலவை பார்த்து சிக்கனமாக எப்படி நல்லா சமாளித்து மேலே வர முடியுங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கலாம் தா இது விளையாடுனா. ஆமாம் ஆமாம்.
ஆனால் நான் இதுக்கு வரவே இல்லை. என்னை பாம்பு கொத்திக்கிட்டே இருக்கும், நான் கீழே போய்கிட்டே இருப்பேன், நான் வரவே இல்லை.
அப்படி சொல்லக்கூடாது தம்பி. பரமபதம் விளையாடுறதுனால நம்ம ஏணி கிடச்சிச்சுன்னா ஏறி போகிறோம்ல, படிப்படியாக எப்படி வாழ்க்கையில் முன்னேறலாங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதோட பாம்பு கடிச்சா கீழே இறங்குறோம்ல, தீய செயல்களை நம்ம பழகணும்னா நமக்கும் தீங்கு விளைவிக்கும். அதை பற்றி நம்ம புரிஞ்சுக்கலாம் இதில்.
அது மட்டும் இல்லை தம்பி, பாம்பு கடிச்சு கீழே இறங்கிறோம்னு நினச்சி துவண்டு தோற்று போயிட்டோம்னு நினைக்காம படிப்படியாக எப்படி முன்னேறணும்னு மனசில் பக்குவம் வச்சுக்கணும். அந்த பக்குவப்படி நம்ம முயற்சி பண்ணோம்னா ஒவ்வொரு படியாக மேலேறி நம்மளுடைய இலக்கையே அடைஞ்சிடலாம்.
சரிங்க பச்சி.
காட்சி 5 நிறைவடைகிறது. காட்சி 6, சென்னை கௌதம் பிரியா குடும்பம்.
என்னடா கேம் இது?
ஏமா கெமிஸ்ட்ரி கிளாஸுக்கு டைம் ஆயிடுச்சுமா.
எத்தனாவது லெவலில் இருக்க?
சமீக்ஷா ரெடி ஆகு.
அம்மா இருங்கம்மா, கிளம்புறேன்.
எத்தனாவது லெவல் தான் நீ?
அப்பா, நான் 250 லெவல்ஸ் வந்துட்டேனே.
ஓ, நான் இப்போ தாண்டா 200 வர்றேன். என்ன கேம்டா இது? ச்சே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதெல்லாம் சப்ப மேட்ரு, சால்ட் வாட்டருப்பா.
ம் ம்
உங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, செஸ் கிளாஸுக்கு அவனை கூட்டிகிட்டு போகணுமே, கிளம்புங்க.
டேய், உனக்கு செஸ் கிளாஸுக்கு சொல்லவே இல்லை.
மறந்தே போயிட்டேன்ப்பா.
சரி சரி, சீக்கிரம் வா. பேக் எங்கடா?
இந்தாங்க செஸ் பேகு.
சரி சரி, நான் கொண்டு போய் விட்டுறேன். ஆனால் பிக்கப் பண்ண சொல்லிடாத, எனக்கு வேலை இருக்குது. நீ பிக்கப் பண்ணிக்கோ.
சரி, நீங்கள் கூட்டிகிட்டு போய் மட்டும் விடுங்க, நான் கொண்டு கூட்டிகிட்டு வந்துக்கிறேங்க.
சரி, ஓகே, பாய் பிரியா.
பாய் பாய்.
பாய்டா.
ஹலோ ஹலோ,
டைம் ஆச்சுமா, கிளம்பலாமா?
வரேம்மா, இருமா இருமா. ஜெயா, நான் எப்பவும் சாவி வைக்கிற இடத்துல சாவியை பூட்டி வச்சுட்டு போகிறேன்.
அம்மா வாங்கம்மா போகலாம்.
நீ வரேம்மா, சார்ட் எடுமா, சார்ட்லாம் எடுத்து வை. சாவியை வச்சுட்டு போகிறேன் ஜெயா. நீ வந்து பாத்திரம் கழுவி வீடெல்லாம் பெருக்கி துணியெல்லாம் மடித்து வச்சிரு. நான் பாப்பாவை கிளாஸுக்கு விட போகிறேன். ஓ சரிம்மா, போகலாம் போகலாம் போகலாமா.
மாமா வாங்கம்மா போகலாம்.
காட்சி 6 நிறைவடைகிறது. இன்றைக்கு நாம் குழந்தைகளை எல்லா விதமான டியூஷன், கோச்சிங் கிளாஸஸ் மற்றும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்னு அவர்களுக்கு மூச்சு விடக்கூட நேரம் இல்லாமல் எல்லாவற்றிற்கும் அனுப்புகிறோம். ஆனால் அவர்களுக்கு ஒரு அழுத்தத்தை நாம் உருவாக்குகிறோம் என்பது நாம் அறியாமல் செய்து அவர்களும் குழப்பத்தில் எதையும் வெற்றிகரமாக செய்ய முடிவதில்லை. அந்த காலத்தில் அனைத்து விளையாட்டுகளிலும் நடைமுறை வாழ்க்கை தத்துவத்தை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அது விளையாட்டுக்கு விளையாட்டும் ஆச்சு, மனதிற்கு நிறைவும் நிம்மதியும் ஆச்சு. இதை நாமும் பின்பற்றலாமே. காட்சி 7, கலந்து பேசி முடிவெடுத்தல். அந்த கால குடும்பம், சேதுராமன் செட்டியார் வீடு.
அப்பச்சி, ஆடி பிறக்க போது, ஆடி மாதம் பிறக்க போகுதுப்பா. அதனால் நம்ம வீட்டில் படைக்கணும். நல்ல நாளாக பாருங்கள். அஷ்டமி நவமி இல்லாமல் வளர்ப்புறையாக பார்த்து பிள்ளைகளுக்கு தோதாக பார்த்து நாளை பாருங்கப்பா.
சரியாத்தா, அப்படியே பண்ணிடுவோம்.
ஆ.
ஏன் சார் சாலா அந்த தேதி படத்தை கொண்டா.
எப்பச்சி தம்பி, அந்த தேதிக்காலில் எடுத்து உங்க அப்பச்சிட்ட கொடு.
ரெண்டாவது வெள்ளிக்கிழமை தோதா வருது.
சரிங்க.
ரெண்டாவது வெள்ளிக்கிழமை போய் நான் படைச்சிடலாம்ல?
இந்த ஒரு நிமிஷம் மீனாவை கேட்டு சொல்றேன். ஏத்தா மீனா, நம்ம வீட்டில் படைக்கலான்னு சொல்றாங்க.
சொல்லுங்க ஐத்த.
ரெண்டாவது வெள்ளிக்கிழமை அம்மன் சொல்றாங்க. உனக்கு தோதா இருக்குமா?
ரெண்டாவது வெள்ளிக்கிழமை தோதுதான் ஐத்த.
அப்புறம் அந்த வெள்ளிக்கிழமை ஸ்கூல் பள்ளிக்கூடத்துக்கு வர லீவ் விடணுமே, பரவாயில்லையாத்தா?
ஒரு நாள் தானே லீவ் போட்டு கூட்டிகிட்டு போவோம், போய் சாமியை கும்பிட்டு வந்துடுவோம்.
அப்படியா? சரி, அப்போ உங்க அம்மாட்ட சரின்னு சொல்லிடுறேன்.
சரிங்க ஐத்த.
ஏங்க தோதா இருக்குங்கிறா, வெள்ளிக்கிழமை படைச்சிடலாம்.
அப்ப பின்ன நம்ம ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே ஆத்தாவையும் கூட்டிக்கிட்டு நம்ம 2 பேரும் முதல்ல ஊருக்கு போயிடுவோம்.
ஏங்க 4 நாள் முன்னாடி போய் என்னங்க பண்றது?
அட கூட்டி எண்ணி மொழுகணுமா இல்லையா? சமைக்க ஆள் கூட்டணும், வேலை இருக்குல்ல.
அதான் எப்போ வர நாச்சாக்காவுக்கு சொல்லிடலாங்க.
சரி சரி சொல்லிடுவோம் சொல்லிடுவோம்.
சரி, அப்ப நீங்க சொல்றபடி உங்க ஆத்தாவை கூட்டிட்டு 4 நாள் முன்னாடியே போயிடலாம்.
ஆமா ஆமா.
மீனா, மீனா, இந்த ஆத்தா அப்பச்சியும் முடிவு பண்ணியிருக்கா படப்பு வைக்கிறதா சொல்லிட்டு.
ஏங்கிறேன். சரிங்க
நம்ம வந்து பிள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு அவசியம் போகணும். நல்ல ட்ரெஸ்ஸாக நல்ல துணியாக ஒரு 4-5 துணி எடுத்து வச்சுக்க.
சரிங்க, நல்லா நம்ம அரைச்சாவையும் எடுத்துக்கிறேன்.
மறைஞ்ச அதான் அதை தான் சொல்ல வந்தேன். அரைச்சாவே மறந்துடாமல் எடுத்து வச்சுக்க.
சரிங்க,
பிள்ளைகளை முடிச்சுட்டு கையோட போய் குலதெய்வம் கோயிலையும் சாமியை கும்பிட்டு வந்துடுவோம்.
நல்லா போயிட்டு வந்துடுவோம்.
ஏன்பா ராமநாதா, நம்ம படப்புக்கு நம்ம தாய பிள்ளைகளுக்கெல்லாம் நம்ம தபால் போடணும், ஆச்சி தங்கச்சிகளுக்கெல்லாம் எல்லாம் சொல்லணும்.
சொல்லுங்க அப்பச்சி. ஆமாம், சரி, ஆமாம் ஆமாம், அவசியம் சொல்லணும்.
மலையாவில் இருக்கான்ல சோமு, அவனுக்கு ஃபோன் பண்ணி ஒரு பேசிடுவோம்.
சொல்லிடுறேன் சொல்லு, எல்லாருக்கும் தபால் போட்டுடுறேன், பண்ணிடுறேன் ஆச்சு.
எல்லா ஏற்பாடெல்லாம் பண்ணிடணும்ப்பா. நல்லா
காட்சி 7 நிறைவடைகிறது.
அவங்க உட்காந்து.
காட்சி 8, இந்த கால குடும்பம், கௌதம் பிரியா குடும்பம், சென்னை. ஹலோ தம்பி சொக்கு,
ஹலோ அம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம்.
மருமக வள்ளிக்கண்ணு எப்படி இருக்கா?
எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. அப்பா எப்படி இருக்காங்க?
பேரம்பேத்தியெல்லாம் நல்லா இருக்காங்கம்மா. பேரம்பேத்தியெல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம்.
தம்பி, நம்ம ஐயாக்கா வீட்டில் வர வெள்ளிக்கிழமை படப்பு வச்சிருக்காங்க.
ஓ,
அவசியம் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வள்ளிக்கண்ணை கூட்டிக்கிட்டு எல்லாரும் வந்துருங்கப்பா.
என்னம்மா திடீர்னு சொன்னால் எப்படி புறப்பட்டு வர முடியும் சொல்லுங்க? அதுவும் வெள்ளிக்கிழமைன்னு சொல்கிறீங்க. ஸ்கூலுக்கு லீவ் போடணும், ஆஃபீஸ்க்கு லீவ் போடணும்.
பரவாயில்லப்பா, சாமி கும்பிடுறது திடீர்னு முடிவு பண்ணிட்டாங்க, நான் என்ன பண்ணேன்? தோது வார்த்தை அவசியம் வாங்கப்பா.
சரிம்மா, கொஞ்சம் வேலை இருக்குது, நான் டிசைட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கால் பண்ணட்டா?
சரிப்பா.
சரிம்மா, ஓகே, பாய்.
பாய். சரிப்பா.
இவ்வளோ வேற சமாளிக்கணுமே. பிரியா, பிரியா.
என்ன ஃபோனில் யாரு?
வேற யார்? எங்கள் அம்மா தான்.
என்னவா உங்க அம்மாவுக்கு?
அது வேற ஒன்றும் இல்லை, வர்ற வெள்ளிக்கிழமை பொது படப்பு வருதா, அதுக்கு நம்ம எல்லாரையும் வர சொன்னாங்க.
அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க?
எனக்கு ஒரு வேலை இருக்கா, அதனால நீயும் பசங்களும் போயிட்டு வந்துடுறீங்களா?
பசங்களுக்கு கிளாஸ் எல்லாம் கட் பண்ண முடியாதுங்க, காம்பன்சேஷன் கிளாஸ் எல்லாம் தரமாட்டாங்க. நாங்கள் போகல. உங்கள் அம்மா உங்களுக்கு தானே ஃபோன் பண்ணாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க.
உனக்கு கூப்பிட்டுருந்தா மட்டும் நீ போயிருப்ப. சரி, எனக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்றேன்ல, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
கிளாஸுக்கெல்லாம் எவ்வளோ ஃபீஸ் கட்டுறோம்?
ஒரு நாள் லீவு போட்டுக்கோ.
எவ்வளோ ஃபீஸ் கட்டுறோம்? வேஸ்ட் ஆகாதாங்க. நான் போகலை.
ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிக்கிட்டே இருக்க. நான் சொல்றது ஏதாவது கேட்குறியா?
சாக்கு சொல்லலைங்க, சுச்சுவேஷனை சொல்கிறேங்க.
எப்படி இருந்தாலும் சொன்னது கேட்க கூடாதுன்ற முடிவோட இருக்க.
அப்படி இல்லைங்க, நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஏன் சொன்னது கேட்க மாட்டேங்கிற?
எதை நான் கேட்கல?
எதை நீ கேட்ட?
எதைத்தான் கேட்கலன்னு சொல்லுங்க நீங்க.
ஒன்னையும் கேட்கறது இல்ல.
காட்சி 8 நிறைவடைகிறது. ஆன்மீகத்தில் என்றும் தலை நிமிர்ந்து இருக்கும் நகரத்தார்கள் நாம் என்பது தனிச்சிறப்பு. அன்று நாம் நம் வீடுகளில் நிறைய ஆன்மீக பழக்க வழக்கங்களை அதிகமாக பின்பற்றி வந்தோம். வீட்டு படப்பு, பொது படப்பு, செவ்வாய் திருவிழா என்று பல. அவற்றை நாம் நம் குழந்தைகளுக்கு அதனை பற்றி எடுத்து கூறி பின்பற்ற பழக்க வேண்டும். இந்த காலத்தில் நாம் இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுப்பது குறைந்து வருகிறது. காரணம், வேலைப்பளு காரணமாக வேகமாக உலகச் சூழல் காலகட்டம் நம்மை தனிமைப்படுத்திவிட்டது. நாம் நம் குடும்பத்தோடும் உறவுகளோடும் நேரத்தை செலவிட வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் நாம் ஒவ்வொருவரும் மன அழுத்தம், உளைச்சல், மன அழுத்தத்துக்கும் உளைச்சலுக்கும் ஆளாகாமல் மனதில் இருக்கின்றதை உங்கள் குடும்பத்தாரிடம் பகிர்ந்து கலந்து கொண்டு முடிவெடுக்கலாம். அந்த காலகட்டத்தில் கூட்டு குடும்பமாக இருந்தபோது ஒருவர் முகம் வாடி இருந்தால் அதை மற்றவர்கள் கவனித்து அதனை சரி செய்வார்கள். இன்று நாம் நம் வீட்டுக்குள்ளேயே நாம் ஒருவரை ஒருவர் முகம் பார்த்து பேசுவது மிகவும் குறைந்து விட்டது. அடுத்தவர்களின் மனநிலையை அறிந்து கொண்டு அனுசரித்து ஒற்றுமையுடன் வாழ வேண்டும். கதாபாத்திரங்களின் அறிமுகம். சேதுராமன் செட்டியார் வீடு. பாட்டியாயா தில்லையாச்சியாக தில்லையாச்சி. ஐயா சேதுராமன் செட்டியாராக முத்துபாலா உடையப்பன் ஆச்சி. அப்பத்தா சாலியாச்சியாக விசாலாட்சி சிதம்பரம் ஆச்சி. மகன் ராமநாதனாக செல்வி அடைக்கப்பன் ஆச்சி. மருமகள் மீனாலாக மங்களம் முத்துப்பழனியப்பன் ஆச்சி. பேரன் பேத்திகள் சாலாவாக மதுஸ்ரீ சிவா சொக்கலிங்கம், சேதுராமனாக ராமநாதன் சண்முகநாதன், ஏகமையாக இந்துஜா ஏகமை அண்ணாமலை, பழனியப்பனாக பழனியப்பன் அடைக்கப்பன், கல்யாணியாக சாரு சகுந்தலா முத்து பழனியப்பன். விருந்தினர்களாக தேனப்பனாக வள்ளிக்கண்ணு சின்ன அண்ணாமலை, மெய்யம்மையாக கீதா காசி சிதம்பரம், வருண் கருப்பையாவாக ஹரிஹரசுதன், மகாலட்சுமியாக மகாலட்சுமி சிவச்சொக்கலிங்கம். இந்த கால குடும்பம் கௌதம் என்ற சொக்கலிங்கமாக பிரீத்தி லக்ஷ்மணன், பிரியா என்ற வள்ளிக்கண்ணாக வள்ளியம்மை பழனியப்பன், சமீக்ஷாவாக வள்ளிக்கண்ணு சிவா சொக்கலிங்கம், தன்வினாக வள்ளியம்மை அடைக்கப்பன்.
நாடகத்திற்கு ஒத்துழைப்பு அளித்த அனைவருக்கும் மிகவும் நன்றி.
இதை டைரக்ஷன் பண்ணவ டைரக்ஷன் பண்ணவங்க அன்னபூரணி சிவா சொக்கலிங்கம் அவர்களுக்கு பலத்த கைவழி. ஏன்னா முயற்சி ஃபுல்லாக அவளோட முயற்சி, ஆக்டிங் தான் நாங்கள், முயற்சி ஃபுல்லாக அவளோட தான்.